நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்தெந்த இடத்துல கொப்பரை ஏலம் நடக்குது, இன்னைக்கு நடந்த கொப்பரை ஏலத்தில் என்ன விலை என்பதை பற்றி இப்போ பார்க்கலாமுங்க. தொடர்ந்து நம்ம தகவல்களை பெற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் சொந்தங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை பகிருங்க. இன்னைக்கு erode மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கிலோ கொப்பரை விற்பனையாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக எண்பத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ஏழு காசுலேருந்து அதிகபட்சமாக எண்பத்தாறு ரூபா அறுபத்தி ஏழு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செஞ்சாங்க. மொத்தம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்ததுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எண்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது கிலோ கொப்பரை விற்பனையாயிருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக அறுபத்தி நாலு ரூபா இருபது காசுலேருந்து அதிகபட்சமாக எண்பத்தேழு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. மொத்தம் அறுபத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொப்பரை விற்பனையாயிருக்குதுங்க. திண்டுக்கல் கோபால்பட்டியில் முப்பத்தி எட்டாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையாயிருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக எழுபத்தொம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று திங்கட்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் நானூற்றம்பது கிலோ கொப்பரை விற்பனையாயிருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக அறுபத்தஞ்சு ரூபா பத்து காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ எண்பத்தாறு ரூபா தொண்ணூறு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. erode பக்கத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கிலோ கொப்பரை இன்னைக்கு விற்பனையாயிருக்குதுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபா எழுபத்தொம்போது காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபா பத்து காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தேழு ரூபா தொண்ணூற்றி ஏழு காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபா தொண்ணூத்தாறு காசு வரைக்கும் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நானூற்றி எண்பத்தஞ்சு மூட்டை கொப்பரை இன்னைக்கு வர்த்தகமாயிருக்குதுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபா எண்பது காசுலேருந்து அதிகபட்சமாக எண்பத்தாறு ரூபா பத்து காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை சுருக்கு பருப்பு மற்றும் அழுகல் பருப்பு குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபா பத்து காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபா பத்து காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாயிருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அனைவருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.